சரி குட்டி பூனை, வட துருவத்திலிருந்து தென் துருவத்திற்கு செல்வதற்கான இலகுவான வழி எது சொல்லு பார்ப்போம். ம், ஒரு குழி தோண்டி செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஆஹா, அது ஒரு நல்ல யோசனைதான். ஆனால் இதை கேள், அது ஒரு ஆபத்தான பயணம். சரி, நான் இந்த கடினமான கேள்விக்கு பதிலளித்து இன்னும் ஆழமாக செல்கிறேன். பூமிக்குள்ளே ஆழமாக குழி தோண்டினால் என்ன நடக்கும்? பிரத்யேகமாக செய்யப்பட்ட ஒரு குழி பறிக்கும் இயந்திரத்தில் நீங்கள் அமர்ந்திருப்பதாக எண்ணி பாருங்கள். பூமியில் ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கத்துக்கு செல்ல தயாராக உள்ளீர்கள். முதலில் அது ஒரு சிறந்த யோசனையாக தெரியும். சுரங்கத்தில் குதித்து இலகுவாக மிக வேகமாக மனித தோட்டா போல பூமியின் அடுத்த பக்கத்தை சென்று அடையலாம் என தோன்றும். ஆனால் இது எவ்வளவு இலகுவாக தோன்றுகிறதோ அதைவிட பயங்கரமானதாக இருக்கும். அது ஏன் என்று பார்க்கலாம். பாருங்கள், பூமி வெறுமனே கல்லும் மண்ணும் அல்ல, அது பல பிரிவுகளாலான ஒரு கட்டமைப்பு. ஒவ்வொரு பிரிவும் அதற்கு முந்தைய பிரிவை விட மோசமானது. எனவே மேலோட்டை துளைத்து செல்வது முதல் சவாலாக அமையும். இது பூமியின் வெளிப்பிரிவு, சுமார் அறுபது மைல் தடிப்பானது. இங்குதான் நாம் அனைவரும் வாழ்கின்றோம். அத்துடன் இதை சொல்வதற்கு இலகுவாக இருந்தாலும் ஆழமாக தோண்டுவது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. உலகின் மிகவும் ஆழமாக தோண்டப்பட்ட குழியானது ரஷ்யாவின் கோலா சூப்பர் டீப் போர்ஹோல். இது ஏழு தசம் ஆறு மைல் ஆழமானது. அது புவி மேற்பரப்பில் ஒரு வெறும் கீறல்தான். ஆம், இன்னும் ஆழமாக செல்லுங்கள். நீங்கள் விண்ணை முட்டும் அழுத்தத்தை உணர்வீர்கள். கடல் மட்டத்தை விட நாலாயிரம் மடங்கு அதிகமான அழுத்தம். ஆனால் மேலோட்டிலிருந்து இன்னும் ஆழமாக செல்வோம். கீழோட்டுக்கு செல்வோம். ஆயிரத்தி எழுநூற்று நாற்பது மைல் தடிப்பான உருகிய கற்களால் மற்றும் டெக்டோனிக் தட்டுகளால் ஆன பிரிவு. இங்கு வெப்பநிலை இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபது ஃபரனைட் வரை கூட உயரும். அதோடு ஒரு சாதாரண குழி பறிக்கும் இயந்திரம் உடனே உருகி கூட போய்விடும். எனவே இந்த பயணத்தில் தப்பிக்க உங்களுக்கு மிகவும் உறுதியான டைட்டேனியம் போன்ற உலோகத்தால் உருவான குழி பறிக்கும் இயந்திரம் தேவைப்படும். அடுத்து வருவது வெளி உள்ளகம். உருகிய இரும்பு மற்றும் நிக்கலால் ஆன பிரிவு. புவி மேற்பரப்பிலிருந்து சுமார் ஆயிரத்தி எண்ணூறு மைல் கீழே உள்ள பிரிவு. இங்குள்ள வெப்பநிலை ஏழாயிரத்தி இருநூறு ஃபரனைட் முதல் ஒன்பதாயிரம் ஃபரனைட் வரை அமையும். இலகுவாக சொல்ல போனால் எரிமலை குழம்பாலான ஒரு கடல் என்று கூறலாம். அத்துடன் இது திரவ உலோகத்தால் ஆனதால் அதற்குள்ளாக செல்லும் போது எரிமலை குழம்பாலான ஒரு சூப் உள்ளே செல்வது போல் உணர்வோம்.
இருப்பினும் ஒரு கற்பனைக்காக நீங்கள் இன்னும் ஆழமாக செல்கிறீர்கள் என்று எண்ணுவோம். நீங்கள் எப்படியோ வெளி உலகத்தை கடந்து விட்டீர்கள் என்று சொல்லுவோம். நீங்கள் உள்ளகத்தை அடைவீர்கள். இங்கு அழுத்தம் நாம் புவி மேற்பரப்பில் உணர்வதை விட முன்னூற்றி ஐம்பது மில்லியன் மடங்கு அதிகமாக இருக்கும். என்னதான் வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் அழுத்தம் இரும்பையும் நிக்கலையும் திண்மமாக வைத்திருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் குழிப்பறிக்கும் இயந்திரம் கற்பனைக்கு எட்டாத அளவு அழுத்தத்தை உணரும். சொல்லப்போனால் புவியின் அடுத்த பக்கத்தை அடையும் முன் இயந்திரம் உடையக்கூடும். ஆனால் நீங்கள் உள்ளகத்தை கடந்து விட்டீர்கள் என எண்ணுவோம். நீங்கள் பூமியின் மத்திய பகுதியை கடக்கும் போது புவி ஈர்ப்பு சக்தி உங்களை வந்த வழியே பின்னோக்கி இழுக்கும். நீங்கள் புவி மத்தியை தாண்டி செல்ல செல்ல முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக புவியீர்ப்பு சக்தி உங்களை பின்னோக்கி இழுத்து கொண்டிருக்கும். வெளியுலகம் உருகிய நிலையில் கொந்தளித்துக் கொண்டிருக்கும். இரண்டாம் முறை அதை கடப்பதும் கடினமாகத்தான் இருக்கும். அதோடு புவியீர்ப்பு சக்தி இப்போது உங்கள் பயணத்தை தடுக்கிறது. நீங்கள் போராடி வெளி உலகத்தை கடந்த பின்னர் மீண்டும் கீழோட்டுக்கு செல்வீர்கள். அங்கு வெப்பமும் அழுத்தமும் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் மேலோட்டை நோக்கி செல்லும் போது புவியீர்ப்பு சக்தி குறைந்து குழி பறிப்பது சற்று இலகுவாக அமையும். கடைசியாக நீங்கள் மேலோட்டை அடைவீர்கள். புவியின் உட்பகுதியை விட இது எளிதாக இருக்கும். அத்துடன் நீங்கள் சாதித்து விட்டீர்கள். நீங்கள் கற்பாறைகள், உருகிய உலோகம் மற்றும் பயங்கர வெப்பத்தை தாண்டி பூமியை முழுதாக துளைத்து விட்டீர்கள். ஆனால் இதன் விளைவுதான் என்ன? ஆக நீங்கள் கவனமாக இல்லையெனில் கடலுக்குள்ளோ அறியாத நபரின் தோட்டத்திலோ வெளியே வர வாய்ப்புள்ளது. உலகம் அதிகமாக கடற்பரப்பை கொண்டுள்ளதால் நீங்கள் கடலில் வெளியே வந்து மீன்களுடன் நீச்சல் அடிக்க வேண்டி வரலாம். ஒரு சிறந்த பயணத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு கசப்பான முடிவு! மேலதிக தகவல் உங்களுக்கு தெரியுமா? மேலோட்டுக்கும் கீழோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி மோஹோ என அழைக்கப்படும்.